இன்றைய மன்னா. பிதாவிடம் ஒரு பரிந்து பேசுபவர். வேத வசனங்கள் ஒன்று யோவான் இரண்டு ஒன்று. என் சிறுபிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடி இவற்றை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவஞ்செய்து விட்டால் பிதாவோடு பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்கு இருக்கிறார், நீதிபரராகிய இயேசு கிறிஸ்துவே அவர். வசனம் இரண்டு. நம் பாவங்களுக்கான சாந்தப்படுத்துதல் அவரே, நம்முடைய பாவங்களுக்காக மட்டுமல்ல, முழு உலகத்தின் பாவங்களுக்காகவும் சாந்தப்படுத்துதலாயிருக்கிறார். ஊழியத்தின் வார்த்தைகள். இவைகள் வசனம் ஒன்றுக்கு மேலே தேவனின் வாக்குத்தத்தம் மற்றும் வேலையின் மூலம் நம் பாவங்களிலிருந்து மன்னிப்பு மற்றும் சுத்திகரித்தலை குறிக்கிறது. நாம் பாவம் செய்யாதபடிக்கு யோவான் இவற்றை நமக்கு எழுதினான். கர்த்தர் நம் பல பாவங்களை மன்னித்துவிட்டார் என்றும், அதன் விளைவாக நாம் பாவம் செய்யவில்லை என்றும் இது நமக்கு காட்டுகிறது. நாம் மன்னிக்கப்பட்டதை கண்டுபிடிக்கும்போது நாம் பாவம் செய்ய விடுதலையாக இருக்க மாட்டோம், மாறாக நாம் பாவம் செய்ய மாட்டோம். இதைத் தொடர்ந்து, ஒருவன் பாவஞ்செய்து விட்டால் பிதாவோடு பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்கு இருக்கிறார் என்று கூறுகிறது. பிதாவுடன் இது ஒரு குடும்ப காரியம், இது நாம் இரட்சிக்கப்பட்ட பிறகு நடக்கும் ஒன்று. நாம் ஏற்கனவே விசுவாசித்து தேவனின் அநேக பிள்ளைகளில் ஒருவராகிவிட்டோம். இப்போது நமக்கு பிதாவுடன் பரிந்து பேசுகிற ஒருவர் இருக்கிறார், அவர் நீதியுள்ள இயேசு கிறிஸ்து. கர்த்தராகிய இயேசுவின் மரணத்தின் மூலமும், அவர் நம் பாவங்களுக்கு பரிகாரமாக மாறியதன் மூலமும், அவர் பிதாவுடன் நமக்கு பரிந்து பேசுகிறார். அவருடைய இரத்தத்தின் அடிப்படையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் பரிந்து பேசுகிறவரானார். அவர் சிலுவையில் மீட்பை நிறைவேற்றியுள்ளார். அவர் நிறைவேற்றிய வேலையின் அடிப்படையில் நாம் சுத்திகரிக்கப்பட முடியும். நாம் தற்செயலாக பாவம் செய்தால், நம் பாவத்தால் நாம் சோர்வடையக்கூடாது, நாம் அதில் புரளவோ அல்லது அதில் நிலைத்திருக்கவோ கூடாது. நாம் பாவம் செய்யும்போது நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், நம் பாவத்தை கர்த்தரிடம் அறிக்கை செய்ய வேண்டும். நாம் தேவனிடம் நம் பாவத்தை மன்னிக்கும்படி கேட்கும்போது, அவர் நம் பாவத்தை மன்னிக்கிறார், அவருடனான நமது ஐக்கியம் உடனடியாக மீட்டெடுக்கப்படுகிறது. ஆமென். நாளை தொடரும்.